அரஃபாங்கிறது அது நாளா அல்லது ஹாஜிகள் கூடுற அந்த மலையிட பேரா ங்கிறத அங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம்.
இல்லை. ம்
அந்த மலைக்கு பேர் தான் அரஃபா.
ம்
சிலர் யௌம் அரஃபா என்று இணைக்கின்ற பொழுது அந்த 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 ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை வச்சு அந்த யௌம் இணைக்கப்படுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கின்ற பொழுது இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எங்களுக்கு வழிகாட்டுனது அரஃபாவுடைய நோன்பு பிடிக்க சொல்லி, அவ்வளவுதானே.
ம்
ஹாஜிகள் அரஃபா என்ற இடத்துல கூடுகின்ற நாளில் நோன்பு பிடிக்க சொன்னாங்களா, அரஃபாவுடைய நாள் நோன்பு பிடிக்க சொன்னாங்களா என்று பார்க்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த Hadith ஐயும் அவங்களுடைய வாழ்க்கையும் வச்சு நம்ம இதை லேசா புரிஞ்சு கொள்ளலாம்.
ம்
எப்படி புரிஞ்சு கொள்ளலாமாண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு Hajj தான் செஞ்சாங்க.
ம்
துல்ஹிஜ்ஜா, அதாவது அதாவது ஹிஜ்ரி பத்துல ஒரே ஒரு Hajj தான் செஞ்சாங்க. அதுக்கு முன்னுக்கு செய்யல, பின்னுக்கும் செய்யல. அதான் ஹஜ்ஜத்துல் விதா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுல ஒரு முறை தான் ஒன்று கூடினாங்க, அந்த Hajjல மட்டும்தான். அப்ப அதுக்கு முன்னாடி ரசூலா நோன்பு பிடிச்சாங்களாண்டா பிடிச்சாங்க. அப்ப அவங்க ஒன்பதுல பிடிச்சாங்களா, ஹாஜிகள் அரஃபாவுல கூடுற நாள்ல பிடிச்சாங்களா?
ஒன்று
ஒன்பதுல பிடிச்சாங்க. அப்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல இபாதத் மாறுதா?
இல்லை.
இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஜிகள் ஒன்று சேர்ற நாளை வச்சு நோன்பு பிடிக்க சொல்லல, ஒன்பதுல நோன்பு பிடிக்க சொன்னாங்க. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அரஃபாவுடைய நோன்பு Hajj பத்துக்கு முன்னுக்கு பிடிச்சாங்களான்னா பிடிச்சாங்க. எப்ப பிடிச்சாங்க? ஹாஜிகளை ஒன்று சேராம பிடிச்சாங்களா? இல்ல, ஒன்பதுல பிடிச்சாங்க. எந்த சந்தேகம் இல்லாம. அதாவது ஒவ்வொரு ஊரிலும் பிறை ஒன்பது, துல்ஹிஜ்ஜா பிறை ஒன்பது தான் அவங்களுக்கு அரஃபாவுடைய நாள். ஹாஜிகள் ஒன்று சேருவது என்பது அது ஒரு நிகழ்வு. ஒருவேளை ஹஜ்ஜே நடக்க இல்லை, அப்படி நடக்காமலும் இருந்திருக்கு. இப்ப கொரோனாவால வந்து கொஞ்சம் பேரை குறைச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி Hajj நடக்காத சந்தர்ப்பங்களும் இருக்குது. அப்ப ஹாஜிகள் ஒன்று ஒன்று சேர இல்லை, அப்ப நம்ம என்ன செய்வோம்டா, ஒன்பதுல தான் பிடிக்க போறோம். அப்ப குறித்த நிகழ்வு வச்சு சொல்லல. இன்னும் ஒரு வேளை நம்ம இன்னும் லேசா புரிஞ்சு கொள்ளலாம். ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னுக்கு இப்ப லைவா எங்களுக்கு பார்க்க முடியாது, போன்ல பேச முடியாது, ஒண்ணுமே இல்லை. அவங்க இப்ப பத்து இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி போவாங்க, ஆறு மாசத்துக்கு போறதா வந்து சேருவாங்க. அங்க என்ன நடக்குது, வந்தா தான் அவரு வந்து சேர்ந்தா தான் உயிரோட இருக்கிறாருன்னு நமக்கு தெரியும்.
தெரியும்
அப்ப நமக்கு அரஃபாவில் ஒன்று விடுறாங்களா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்?
தெரியாது.
தெரியாது. அப்ப நம்ம ஒன்பதுல பிடிச்சிட ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
அப்ப ஏன்டா இதுல என்ன, ஏன் நாம ஏன் அப்படி சொல்றோம் என்றால், இப்ப Islam என்பது வந்து காலத்துக்கு காலம் மாறுபட்டுட்டு போதா இபாதத்துகள். இப்ப தொழில்நுட்ப வளர்ச்சி வந்ததுனால வந்து இபாதத்துகள் மாறுபடுது. அப்படின்னா வந்து இப்ப மாஷா Allah Hajj க்கு போ அந்த நம்ம வந்து ஹரம் ஷரீஃப்ல டிவியை போட்டு போட்டு இமாம் சுதேசி பின்னுக்கு தொழலாமே, ஏன்னா லைவா தெரியுது, நல்ல அழகா கபத்துல்லால இருந்து இந்த ஸ்கிரீன் நல்லா வளர்ந்து நம்ம அழகா தொழலாம், எந்த பிரச்சனையும் இல்லையே.
ம் ம்
அப்ப எனவே நம்ம தெளிவா என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நமக்கு மனசுக்கு திருப்தியானது Hadith ல சொல்லப்பட்ட அடிப்படையில ஒன்பது பிறை ஒன்பதுல பிடிச்சா எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க அமெரிக்கால இருந்தாலும் சரி, கனடாவில இருந்தாலும், சுவிஸ்ல இருந்தாலும், எங்க ஆஸ்திரேலியா எங்க இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் பிறை ஒன்பதுன்னா அவர் பிடிச்சா எந்த பிரயோசனம், எந்த ஒரு அவங்களுக்கு பிரச்சனையும் இல்லை. இப்ப ஹாஜிகள் இப்ப இந்த இடத்துல அரஃபா இந்த மலையில கூடுறாங்க என்பதை வச்சு அந்த நோன்பு விதியாக்கப்படவில்லை. ஏனென்றால் நமக்கு ஆதாரம் சொல்லணும். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நோன்பு பிடிச்சாங்க, ஆனா அந்த அரஃபா என்ற இடத்துல அவங்க வந்து கூடும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அது அது அரஃபாவில் இருக்கக்கூடிய நோன்பு பிடிக்கலாமா பிடிக்க கூடாதா என்று சொன்னா அவங்களுக்கு நோன்பு வந்து அரஃபாவில் அரஃபா அந்த ஒன்பது நாள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நம்ம ஒன்பது பிறை ஒன்பதுல இருக்கும் பொழுது வந்து நம்ம நோன்பு பிடிக்கணும் கண்டிப்பாக, சரிதானே? அங்க இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒன்பது தானே, அப்ப அங்க அவங்களுக்கு ஒன்பது, அவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க. இப்ப அவங்க நோன்பு பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிக்க இல்ல, ஆனா தடுத்தாங்கன்னு வரக்கூடிய Hadith ல பலவீனம் இருக்குது. அப்ப அதனால சில அறிஞர்கள் வந்து இப்ப ஷாஃபியாக்கள் சொல்லும்போது மக்ரூன்னு சொல்லி சில அறிஞர்கள் சொல்றாங்க நோன்பு பிடிக்கிறது ஹாஜிகள் அந்த அரஃபாவுடைய நாள்ல அவங்க அவங்களுடைய அந்த தினத்துல ஒன்பதுல. அப்ப அதுல கருத்து முரண்பாடு, பிடிச்சாலும் பிரச்சனை இல்லைன்ற ஒரு சில கருத்துக்களும் இருக்கிறது. ஆனா சுன்னா அல்ல என்கிற கருத்தும் சரியான ஒரு கருத்தாக இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கு முன்னாடி நோன்பு பிடிச்சாங்க. அப்ப அவங்க அவங்க அரஃபாவுல நோன்பு அந்த நேரத்துல பிடிச்சிருக்கிறாங்களா என்பதற்காண்டி தான் பாலை கொடுத்தாங்க, குடிச்சாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி அவங்க பிடிச்சிருக்கிறாங்க என்பதை அந்த செய்தி சொல்லுது. அப்ப அப்ப எப்ப பிடிச்சாங்க? ஹாஜிகளே கூடாம இப்ப ரசூலா பிடிச்சாங்களா? ஒன்பதுல பிடிச்சாங்க. அப்ப அந்த அடிப்படையில நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம வந்து இதை வந்து நம்ம அந்த Hadith ஐ வச்சு பார்க்கும், நடைமுறையை வச்சு பார்க்கும் பொழுது கூட இப்ப வந்து லைவ் லைவ் டெலிகாஸ்டும் இல்ல, போனும் இல்ல, ஒன்றும் இல்லைன்னா கூட நமக்கு ஹாஜிகள் எப்போ ஒன்று சேர்றாங்க, எப்போ ஒன்று கூடுறாங்க, என்ன நடக்குதுங்கிற ஒரு ஒன்றுமே தெரியாது. அப்ப வந்து நம்ம வந்து ஒன்பதுல தான் பிடிக்க போறோம். அது எல்லா வகையிலுமே அது சலாமத்தாக இருக்கிறது. அப்ப எனவே இல்ல ஹாஜிகள் அங்க ஒன்று கூறு அதுலதான் நம்ம நோம்பு பிடிக்கணும், அப்படித்தான் பிடிக்கணும்னா நீங்க எட்டு பிடிச்சி என்ன எட்டு பிடிக்கிறாங்க, ஒரு நாள் விட்டு போட்டு பத்து பிடிக்கிறாங்க. அப்ப எனவே வந்து இது முரண்பாடாக இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில வந்து எல்லா ஊர்களையும் எந்த ஊர்ல நீங்க இருந்தாலும் துல்ஹிஜ்ஜா ஒன்பது தான் உங்களுக்கு அரஃபாவுடைய நாள். ஆனதானே உங்களுக்கு ஒன்பது தான் அரஃபாவுடைய நாள். ஏனென்று சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தெளிவாக எங்களுக்கு வழிகாட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு சந்தேகம் இல்லாம நம்ம வந்து துல்ஹிஜ்ஜா ஒன்பதுல தான் அரஃபாவுடைய நோன்பு வந்து என்ன செய்யணும், பிடிக்க வேண்டும். ஹாஜிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிற இபாதத்துகள் என்பது அவங்களோட சம்பந்தப்பட்டது. ஹாஜிகள் வந்து செய்யற இபாதத்துகளுக்கும் எங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. ஹாஜிகள் அந்த Hajj ல செய்ய செய்யற விடயங்களுக்கும் எங்களுக்கு வித்தியாசம் இருக்கிறது. எனவே இப்ப எங்களுக்கு தெளிவா தெரியுது, அரஃபா ஒன்று கூடுறது எல்லாமே தெளிவா தெரியுது. இதே இது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்திருந்தா அப்ப அதுவும் சாத்தியம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி அஞ்சு ஆறு ஏழுல என்ன நோன்பு பிடிச்சாங்க, எப்படி பிடிச்சாங்க? அரஃபா என்ற ஒன்றை இல்லாம ஒன்பதுல பிடிச்சாங்க. அப்ப அந்த ரெண்டு விஷயத்தையும் ரசூலுல்லாஹ்வுடைய Hadith ஐயும் நடைமுறை வச்சு பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே எந்த சந்தேகமும் இல்லாம சில இப்ப உதாரணமா நாட்களை வச்சு பார்க்கும்போது ஒரு ஒரு நாட்டுல இப்ப அங்க வந்து அரஃபாவுடைய இதா இருக்கும், அவங்களுக்கு அப்பதான் விடியும் நோன்பு பிடிக்கிறது. எப்ப பிடிக்கிறது அப்ப? அதே மாதிரி சிலவங்க வந்து அதாவது சர்வதேச புறம்னு சொல்லக்கூடிய சிலவங்க இருக்கிறாங்க தானே, அதாவது அங்க புற புற கண்டிருப்பாங்க நாலு மணிக்கு, விளங்குதா? இப்ப எங்க எப்படி புற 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 கண்ட நோன்பு விட்டுட்டு பெருநாள் கொண்டாடு, எப்படி பெருநாள் கொண்டாடுவீங்க? அப்படிலாம் நடந்திருக்கு. அதாவது அசரப்புறம் நாலு மணிக்கு பெருநாள் கொண்டாடினா இப்ப இன்னும் நோன்பு திறக்கிறதுக்கு டைம் இருக்குது, அப்ப நோன்பு விட்டு போட்டு பெருநாள் கொண்டாடணும். அப்ப எனவே அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. அது ஏதோ பேசுறாங்க. குறிப்பாக பின்பாஸ் உசைமின் ரஹ்மத்துல்லாஹி கருத்து என்னன்னா, அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய அவங்கவங்களுக்கு ஒன்பது தான் அரஃபா. இதுதான் பின்பாஸ் உசைமின் ரஹ்மத்துல்லாஹி கருத்து. அப்ப அவங்க எல்லாரும் சொன்ன கருத்து இதுதான், பெரும்பான்மையான அறிஞர்கள். ஆனா ஒரு சிலர் என்ன செய்யறாங்கன்னா இந்த ஒரு சில Hadith ல தவறாக புரிஞ்சு கொண்டுதான் ஹாஜியில் அங்க பாருங்க அரஃபாவில கூடுறாங்க, அவங்களுக்கு மாஷா Allah அவங்க இபாதத்து செய்றாங்க, உங்களுக்கும் அதே மாதிரி நன்மை கிடைக்கிறதுக்கு அப்படி நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதல்ல அது அல்ல, ரெண்டு பேருக்குமே இப்ப இடத்தை பொறுத்து நம்ம வந்து தெளிவாக தெரியக்கூடிய இபாதத்துல வந்து குளறுபடி அல்ல. இபாதத் என்பது சந்தேகத்துல செய்யறது அல்ல, அவ்வளவுதானே.
உறுதியோடு.
உறுதியானதான் இபாதா. நாளுக்கு நாள் அல்லது காலத்துக்கு காலம் தொழில்நுட்ப வளர்ச்சி அடைய வந்து மாறுறதல்ல இபாதா, அவ்வளவுதானே. அப்ப எனவே அந்த அடிப்படையில தான் இப்ப நம்ம என்ன சொல்றோம்டா, இப்ப உதாரணமாக பிளைட்ல போனா கூட அந்த அந்த எல்லையை கடந்துட்டால் கசர் செய்யக்கூடிய ஒரு அஞ்சு நிமிஷத்துல போறாரு, ஒரு ஐம்பத்தஞ்சு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல போய் இறங்கிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் போயிட்டா அவர் கசர் செய்யாம செய்யலும். அப்ப எனவே அந்த அடிப்படையில தான் நம்ம இதை புரிஞ்சு கொள்ளணும். இபாதத்துங்கிறது ரசூலுல்லாஹி சொன்னது வழிகாட்டின அடிப்படையில நம்ம செய்யணுமே தவிர நாங்க வந்து காலத்துக்கு காலம் புரிஞ்சு மாறி வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடாது. அது Hadith ஐ தவறாக புரிஞ்சு கொண்டதனுடைய விளப்பம் புரிஞ்சு கொண்டது காரணமாகத்தான். அடுத்து வந்து இந்த பிறையை வச்சு குழப்பிக் கொள்றது தான் இதுல உள்ள முக்கியமான விஷயம். அது வந்து பெரிய அவங்க சொன்ன நம்ம உலகத்தோட ஒன்று சேருவோம். வீட்டுல நாலஞ்சு பேர் நாளைக்கும் அவங்க உலகத்தோட ஒன்று சேருவாங்க. வீட்டுல உம்மா நோம்பு வாப்பா நோம்பு, அவர் வந்து உலகத்தோட ஒன்று ஒன்று சேர்ந்து பெருநா கொண்டாடுவாரு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அப்ப முதல்ல ஊட்ட பாருங்க. வீட்டுல ஒன்று சேர்ந்து உங்களுக்கு பெருநா கொண்டாட இல்லாட்டி மற நீங்க உலகத்தோட ஒன்று சேர்ந்து கொண்டாடுறீங்க. உங்களோட ஊர்ல உங்களோட ஒன் உங்களோட ஊரை விடுங்க, வீட்டுல குடும்பத்திலோட ஒன்னா பெருநா கொண்டாட உனக்கு என்ன உலகம் கேக்குது? அப்ப எனவே அதெல்லாம் வந்து நடைமுறை நம்ம பாக்குறோம். எவ்வளவு பெரிய ஒரு சோதனைக்குரிய ஒரு விஷயம் என்பதை நம்ம பாக்குறோம். அப்ப எனவே அந்த அடிப்படையில எந்த ஊருக்கு நீங்க இருக்கிறீங்களோ அந்த ஊருடைய பிறை கமிட்டி அறிவிக்குதா துல்ஹிஜ் இதான் ஒன்பது ரெண்டா அறிவிக்குதா, அந்த அடிப்படையில் நீங்க பெருநாளை அந்த நோன்பு பிடிங்க, பெருநாள் அதே மாதிரி கொண்டாடுங்க. தனித்து போற ஒரு சில அஞ்சு பத்து பேர் சேர்ந்து கொண்டு நாம எல்லாம் வந்து அங்கிருந்து கோல் வந்து எனக்கு இந்த மாமா வந்து ஆஸ்திரேலியா இருந்து கோல் வந்தார், எனக்கு எனக்கு பெரியப்பா வந்து கனடாவில இருந்து கோல் வந்தார், இதை எடுக்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் தந்தது? உன்னுடைய கருத்தை கேட்கறதுக்கு ஒரு பத்து பேர் இருப்பாங்க. இதுக்கு இது வந்து தீர்மானம் இல்லை. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மக்கள் நோன்பு பிடிப்பதான் நோன்பு பிடிக்கிற நாள் அப்படின்னா நீங்க வந்து அந்த நாட்டுல குறிப்பிட்ட அந்த எல்லைக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து பிடிக்கிறாங்க, எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு நிர்வாக ரீதியா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாங்க. இப்ப நீங்க ஒன்னு தீர்மானிச்சிட்டீங்க, அரசாங்கம் சொல்லுது இல்ல இந்த அதாவது எந்த கமிட்டி தீர்மானிக்குதோ அதைத்தான் நாங்க எடுப்போம் அரசாங்க ரீதியா இருக்கின்ற பொழுது நீங்க என்ன செய்வீங்கன்னா அந்த லீவ் லீவு நாள் எதை கொடுப்பாங்க?
ம் அரசாங்கம் கொடுக்குறது.
அரசாங்கம் கொடுக்கறது தான். அப்ப எனவே அப்ப அதுல வந்து நூத்துக்கு தொண்ணூறு வீதமானவங்க பெண்ணா கொண்டாட யாருடைய பெண்ணா ஏற்றுக்கொள்ளப்படும்?
ம்
ஆஹ் அப்ப எனவே அந்த அடிப்படையில அரஃபாவுடைய நாளையும் வந்து நம்ம அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து என்ன செய்வாங்கண்டா, இப்ப வந்து Muslim கள் வந்து அரஃபாவுடைய நாள் நோன்பு பிடிச்சிட்டு இருப்பாங்க, இவங்க வந்து சர்வதேச புறன்னு பெருநாள் கொண்டாடிட்டு இருப்பாங்க. அதையும் பெருநாள்ல வந்து இவங்க நோன்பு பிடிச்சிட்டு இருக்கும் பொழுது பெருநாள் தினத்துல அவங்க என்ன இவ்வாறு சுரூர், அதாவது வெளிப்படையாக சந்தோஷத்தை பரிமாறிக்கொண்டு குடிச்சு கொண்டு திண்டு கொண்டு, அதே மாதிரி ஃபத்வா கொடுத்து கொண்டு, அதாவது பெருநாள் தினத்துல இவங்க நோன்பு பிடிச்சிட்டாங்க, இவங்க எல்லாம் பிதத்துவாதிகள், இவங்க எல்லாம் வந்து பாவம் செய்றாங்க ஃபத்வாக்கள் வேற. படிச்சவங்க கொஞ்சம் யோசனை புத்தி உள்ளவங்க அதை சொல்ல மாட்டாங்க. ஆனா கீழ்மட்டத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து இல்முல குறைஞ்சவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க அவங்க எல்லாம் வழிகேட்டுல இருக்கிறாங்க. என்ன வழிகேடுனா, அதாவது இதெல்லாம் வந்து அறிஞர்களால, அதாவது பிறை என்பது கருத்து வேற்றுமைக்குரிய ஒரு விஷயம் தான். ஆனா அந்த கருத்து வேற்றுமைக்குரிய விஷயத்தை இஜ்திஹாத் செய்யறது நான் நீங்க தனிப்பட்ட ஆட்கள் அல்ல, ஒரு கமிட்டி இருந்து அவங்க இஜ்திஹாத் செய்யணும். ஒரு கமிட்டி வந்து சர்வதேச பிறை அமல் செய்யறாங்கன்னா ஓகே. இப்ப நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஊர்ல பத்து பேர் சேர்ந்து கால் பண்ணி அது வந்து பிழையான நடைமுறை. நிறைய பேர் இந்த இஜ்திஹாத்தை தவறா புரிஞ்சு கொண்டாங்க. இப்ப வந்து சர்வதேச புறையா தேசிய புறையா அதை தீர்மானிப்பது யார்?
ஒரு அ- அங்கீகாரம் பெற்ற ஒரு கமிட்டி இருக்க வேண்டும். சும்மா நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு கால் பண்ணி மசூரா பண்ணி என்ன பெரியப்பா சொன்னாரு அதனால பெருநாள் உனக்கு அஞ்சு பேருக்கு மட்டுமா பெருநாள்? நிறைய பாக்குறோம். அவரோட சொந்தக்காரால் எங்கேயோ இருந்து போறான்ட்டாராம், இவருக்கு கால் பண்ணாராம், இவர் வந்து அவரோட ஊர்ல அறிவிக்கிறார். அப்ப எனவே இதெல்லாம் வந்து மக்களை வந்து ஒரு ஃபித்னாவுல போடுற ஒரு விஷயம். நம்ம இஜ்திஹாத் சார்ந்ததுதான். அந்த உ- உ- அந்த தகுதி வாய்ந்த கமிட்டி இதை இதை சொன்ன அரசாங்கம் கேட்கும், அல்லது பொதுவாக நூத்துக்கு தொண்ணூறு வீதம் பெரும்பான்மையானவங்க கேட்பாங்கன்னா அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. அவங்க அவங்க பிள்ளையா இருக்கிறாங்க, தவறு செய்றாங்க, அது இஜ்திஹாதுல சார்ந்தது. சரியா சொன்ன ஒரு கூலி, பிள்ளையா சொன்னா வந்து- அந்த சரியா சொன்னா ரெண்டு கூலி, பிள்ளையா சொன்னா ஒரு கூலி. அவங்க Allah அவங்களும் பாத்துக்குவாங்க. நீங்க பெருநா கொண்டாடுறதுனால வந்து உங்களுக்கு எந்த பாவம் கிடைக்க போறது இல்லை, வழங்குதானே? அப்ப எனவே நான் அப்ப கண்டுட்டாங்களே பார்த்துட்டாங்களே, அது வந்து கண்டுட்டாங்களே பார்த்துட்டாங்களே, அப்ப நாங்க என்ன செய்யறதுண்டா அது அவரும் Allah பாத்துக்குவாங்க. முழு கேள்விக்கும் அவர் தான் Allah பதில் சொல்லணும். உங்களுக்கு நீங்க கட்டுப்படுங்க. அத்தியுல்லா அத்தி ரசூல் வௌலில் அம்ரி மின்கும். அப்ப அந்த அடிப்படையில இந்த இதெல்லாம் ஏன் இது வருதுன்னு சொன்னால் இந்த மாதிரி தவறான புரிதல்களின் காரணமாக தான் வருது. எனவே இதுல ரசூல் ஸல்லல்லாஹு தெளிவாக சொன்னாங்க, சர்வதேச புற தேசிய புறங்கிறத விட்டு போட்டு அஸ்ஸௌம் யௌம தஸூமூன், அவ்வளவுதானே. நோன்பு என்றால் மக்கள் எல்லாம் நோன்பு பிடிக்கிறது. அப்ப மக்கள் எல்லாம் நோன்பு பிடிக்கிறேன்னா முதலாவது நீங்க வீட்டுல இருந்து பாருங்க, ஊர்ல இருந்து பாருங்க, நாட்டுல இருந்து பாருங்க, முதலாவது உலகத்துக்கு போகாதீங்க. விளங்குதா? அப்ப எனவே அந்த அடிப்படையில தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். Allah ஆலம்.